ஆயுர்வேதம் கர்க்கடக மாசத்துல அபியங்கம் பண்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அபியங்கம் ஆச்சரே நித்தியம் ச ஜரா ஸ்ரமவாதகா திருஷ்டி பிரசாத புஷ்டியாயுகு ஸ்வப்ன ஸ்வப்னசு துவக் தாத்திய தாத்தியகிருத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அபியங்கம் எண்ணெய் தேய்ச்சி நம்ம ஸ்நானம் பண்றதுனால நமக்கு வயதாவது மூப்படைவது தள்ளி போகுது, நமக்கு சீக்கிரமா வயசாகாது. கண்கள் திருஷ்டி பிரசாதக பார்வை ரொம்ப ஆஹ் ஷார்ப்பா இருக்கும், நம்மளுக்கு சீக்கிரமா கண்ணாடி போடுறது. இப்ப எல்லா குழந்தைகளும் பாருங்க சின்ன வயசுலயே கண்ணாடி போட்டிருக்காங்க. சோ நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குழந்தைகளுக்கு குளிக்கிறதெல்லாம் பண்றதே கிடையாது. அதனால குழந்தைகளுடைய உடம்பு உஷ்ணம் அதிகமாகி, உஷ்ணம் வந்து கண்ணுக்கு தானே சீக்கிரம் பாதிப்பு கொடுக்கும். அப்ப ஆஹ் அதாவது கண் ஆஹ் சரீரத்தினுடைய மேல் பகுதியில கண்களுக்கு ரொம்ப பாதிப்பாகும். அப்ப நமக்கு வந்து கண் பார்வையில கோளாறுகள் ஏற்படுது. அப்ப அபியங்கம் பண்றதுனால எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதனால் கண் பார்வை சிறப்பா இருக்க போகிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாடியில எல்லா போர்ஸும் ஓபன் அப் ஆகி எல்லாமே நல்ல சக்திகளை அப்சர்வ் பண்றதுக்கு தயாராயிடும். நம்மளுக்கு வாழ்நாளே இன்க்ரீஸ் ஆகும். வாழ்நாளே வந்து பாத்தீங்கன்னா அது அதிகமாகிறதுக்கு இந்த அபியங்கம் ரொம்ப உதவியா இருக்கும். நல்ல தூக்கம் வரும். நம்மளுடைய ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷன், கலர் அண்ட் காம்ப்ளெக்ஷன் நல்லா இருக்கும். நம்மளுக்கு மைண்டே நல்லா இருக்கும். மனசு வந்து பேலன்ஸ் ஆயிடும். ஸோ மனம் பேலன்ஸ்டா இருந்தா சரீரமும் கண்டிப்பா நமக்கு பேலன்ஸ்டா தான் இருக்கும். ஆகவே நம்ம நம்மளுடைய ஹெல்த்துக்கு ஹெல்த்தை இம்ப்ரூவைஸ் பண்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா பண்டிகைகள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அதை இப்படிதான் கொண்டாடணும்னு வழிவகுத்து எல்லாம் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல ஆடி மாதம் சில விஷயங்களை தவிர்க்க சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னென்ன? திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப விஷயங்கள்னு நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் வந்து ஆடி மாதங்கள்ல ஆஹ் தவிர்த்து இருக்காங்க. அப்ப அது எப்படின்னா ஆடி மாதத்துல ஆஹ் பக்தியத்தான் நினைக்கணும், நம்மளுடைய ஆன்மாவை உயர்த்திக்கிறதுக்கு தான் எல்லா விஷயங்களையும் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லாம மித்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இதுல கவனத்தை செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, தம்பதிகள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது ஆடி மாதத்துல அப்படின்னு ஒரு வழக்கம் நம்ம பெரியோர்கள் கடைபிடிச்சு கடைபிடிச்சிருக்காங்க. அதற்கும் ஒரு பக்தி ஒரு காரணமாக இருந்தாலும் ஆடி மாதம் தம்பதிகள் கூடி இருப்பதனால் வைகை சித்திர வைகாசியில குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அக்னி நட்சத்திரம் உஷ்ணம் அதிகமான காலங்கள்ல குழந்தைகள் பிறந்தால் அது ஆரோக்கியமாக இருப்பதற்கு நிறைய ஆரோக்கியம் குன்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த விஷயங்கள் எல்லாம் ஆஹ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம முன்னோர்கள் வழிவகுத்திருக்காங்க. ஆகவே நம்ம ஆடி மாசத்துல நம்மளுடைய ஆரோக்கியம் அகம்புறம் ரெண்டையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சம்பிரதாயங்கள் படி நல்லா எண்ணெய் தேய்ச்சி, நீங்க ஆயுர்வேத சிகிச்சாலயங்கள் பக்கத்துல என்ன இருக்கோ அங்க நீங்க போய்க்கலாம். ஆஹ் எண்ணெய் தேய்ச்சி அபியங்கம் பண்ணிக்கலாம். அது ரொம்ப உங்களுடைய ஆரோக்கிய மேம்பாட்டிற்கு ரொம்ப உதவியா இருக்கும். பஞ்சகர்மா சிகிச்சைகள் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆயுர்வேத மருந்துகள் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இனி வரக்கூடிய காலங்கள்ல மழை பெஞ்சா ஆஹ் நம்மளுடைய தென்மேற்கு பருவ காற்றுகள் எல்லாம் வரும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு ஆஹ் காற்றுனால சில இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரும், சளி பிடிக்கும், நிறைய தும்மல் வரும், ஆஹ் காய்ச்சல் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஆஹ் நம்மளுடைய ஆடி மாச கஞ்சி இருக்கு, கற்கடக கஞ்சின்னு சுக்கு, மிளகு, திப்பளி, ஆஹ் பச்சரிசி, பாசிப்பருப்பு, ஆஹ் இதெல்லாம் போட்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிடலாம். இந்த கஞ்சி எல்லாம் சாப்பிடறதுனால வயிறை வந்து எப்பவுமே ஆஹ் குறை வயிறா வச்சுக்கணும். நம்ம வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிடக்கூடாது, எப்பவுமே ஒன் ஃபோர்த் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸோ அதுலயும் இந்த ஆடி மாதத்துல இந்த கஞ்சி போன்ற உணவுகள் சாப்பிடும்போது நம்மளுடைய ஜீரண சக்தியை சரிப்படுத்தணும். ஜீரணம் சரியா இருந்தா தான் நம்மளுடைய கம்ப்ளீட் சிஸ்டம், எல்லா சிஸ்டமும் நல்லா இருக்கும். நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா இருந்தாலே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா இருக்கும், சர்க்குலேட்டரி சிஸ்டம் நல்லா இருக்கும், நர்வஸ் சிஸ்டம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா ப்ராப்பர் அப்சார்ப்ஷன் இருக்கும். ஸோ ப்ராப்பர் அப்சார்ப்ஷன் இருக்கிறதுக்கு நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா இருக்கணும். அப்பதான் எக்ஸ்கிரேட்டரி எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டமும் நல்லா இருக்கும், வெளியேற்றங்கள் வெளியேற்றுதலும் சரியா இருக்கும். ஆஹ் என்ன சொல்றது, நம்மளுடைய காலை கடன்களை காலையிலேயே போகணும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் இல்லாமையே போயிடுச்சு. ஆஹ் வந்தா போறது கிடையாது, போனா அங்க ரெஸ்ட் ரூம்லயே அரை மணி நேரம் உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் நடைபெறுது. அதனால அதையெல்லாம் நம்ம வந்து தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விதமா நம்ம ஆஹ் நல்ல ஜீரண சக்தியை உருவாக்கிக்கணும், வயிறை எளிமையா வச்சுக்கணும். ஆடி மாதங்கள்ல எல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் கஞ்சி எல்லாம் இருக்கு. அந்த கஞ்சிகள் எல்லாம் சாப்பிட்டு நம்மளுடைய சரீர பலத்தையும் பக்தி செய்து ராமாயண கதைகள், நிறைய சகஸ்ரநாம பாராயணம், ஆஹ் நம்மளுடைய மென்டல் எபிலிட்டிய ஆஹ் ஸ்பிரிச்சுவல் எபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ற விதமா எல்லா நல்ல விஷயங்களையும் சத் விஷயங்களையும் கடைபிடிச்சு ஆஹ் ஆடி அமாவாசையான நாளைக்கு எல்லா பெரியோர்களுக்கும் ஆஹ் பகவானிடத்தில் சேர்ந்து விட்ட பெரியோர்கள், என்னுடைய கருத்து அதுதான். அவங்க எல்லாம் யாரும் பக்தி செய்த யாரையும் பகவான் கைவிட மாட்டார், எல்லாரும் அவருடைய இடத்துலதான் இருப்பாங்க. அந்த முன்னோர்கள், நம் பெரியோர்கள் எல்லோருக்கும் நமஸ்கரிச்சு நம்ம எல்லாரும் பூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நான் பிரார்த்திச்சுட்டு இந்த உரையை நிறைவு பண்றேன். உங்க யாருக்கேனும் சந்தேகங்களோ இல்ல ஏதோ ஒண்ணு ஆரோக்கிய விஷயமா என்னோட பேசணும்னு நினைச்சாலும் நீங்க பேசுங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம். ராமராம்.
டாக்டர் ஒரு கேள்வி. இந்த பசுமஞ்சள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு கன்சியூம் பண்ணலாம்? ஏதாவது அளவு உண்டா?
எல்லாமே வந்து குறைந்த அளவுலதான் இருக்கணும்மா. இப்ப வந்து நம்ம ஃபேமிலிக்காக சமைக்கும் போது எடுத்துக்கிறது வேற, தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம தனியா எடுத்துக்கும் போது அது அளவு ரொம்ப கவனமா ஆஹ் ஒரு ஒரு சிட்டிகையில இருந்து ரெண்டு சிட்டிகை அவ்வளவு எடுத்துக்கலாம். ஏன்னா அது நம்ம ரெகுலரா எடுக்கிறதுக்கும் ஒரு பிரச்சனைக்கு உண்டான மருந்தா எடுத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் நித்தியப்படிக்கு எடுக்க போறேன்னா ரொம்ப குறைச்சலான டோசேஜா நித்தியமும் எடுத்துக்கலாம். ஆனா அதே சமயம் இன்னைக்கு எனக்கு சளி பிடிச்சிருக்கு, நான் மஞ்சள் பசு மஞ்சள் சேர்த்து மிளகெல்லாம் சேர்த்து நான் பால் சாப்பிடுறேன் அப்படின்னீங்கன்னா அன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா சாப்பிடலாம். ஆனா எந்த விஷயத்த நம்ம நித்தியமா செஞ்சு நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறோமோ, தொடர்ச்சியா செய்யணும்னு நினைக்கிறோமோ, அப்போ அது மைல்டு டோசேஜ்ல நம்ம தினமும் எடுத்துக்கலாமா.
நன்றி. Thank you so much ma'am.
நமஸ்காரம் பகினி. ஆ ஆ, நிறைய கஞ்சி இத இது பண்ணி குடிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா இந்த மாசத்துல.
சொல்லுங்க.
ஆ, இப்ப நீங்க சொன்னது அந்த ஒரு பர்டிகுலர் ரெசிபின்னு சொல்ல வரல, என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அது இன்னும் ஒரு தரம் சொல்றேடா.
அதாவது நான் ரெசிபியாவே சொல்லிடுறேன். இப்போ ஒரு டம்ளர் ஒரு கிளா ஒன் கிளாஸ் ஆஃப் பச்சரிசி எடுத்துட்டோம்னா அதுல பாதிக்கு பாதி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதுல ஜீரகம், மிளகு, நெய் விட்டு ஜீரகம், மிளகு, திப்பிலி ஒரு ஆஹ் சீரகம் மிளகெல்லாம் அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். திப்பிலி கொஞ்சம் கால் ஸ்பூன் எடுத்துக்கணும். ஆஹ் கொஞ்சோண்டு சுக்கு பொடி எல்லாமே போட்டு அதை வந்து நம்ம நெய்யிலேயே போட்டுட்டு நம்ம வேணா கருவேப்பிலை அந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு அதை தாளிதம் பண்ணி அந்த கஞ்சியில சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காய் துருவி அதுல சேர்த்துக்கணும். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். நிச்சயமா உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா
<laughs>
சாப்பிட்டா அற்புதமா இருக்கும்.
ஓகே,
அது நம்மளுக்கு அவ்வளவு எனர்ஜி கொடுக்கும். அதே சமயத்துல நித்தியப்படிக்கும் இதே சாப்பிடணும்னு இல்லை, நம்ம வேற தானியங்கள்ல ஆஹ் ராகி, ஆஹ் குதிரைவாலி, சாமை அந்த மாதிரி வெரைட்டியா ரெட் ரைஸ், ஆஹ் திணை எல்லாத்துலயுமே நம்ம அந்த கஞ்சியா நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் அரிசியை நீங்க வந்து முழு அரிசியா இருந்தா பெரியவங்களுக்கு எல்லாம் சிரமம்னா அரிசி உடசல் பண்ணிட்டு அரிசி அந்த மாதிரியும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
சந்தோஷம். அது பொ நம்மள பொங்கல்னு பண்றோம் இல்லையா, இப்ப வெண்பொங்கல் பண்றோம் இல்லையா, அதுலயே இன்னும் கொஞ்சம் ஆ, சொல்லுங்க.
சேர்ப்போம், ஏ ஏலக்காய் பொடி சேர்ப்போம், சுக்கு மிளகு திப்பிலி ஆஹ் சீரகம் இதெல்லாம் சேர்ப்போம். இஞ்சியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே டைஜஷனை எய்ம் பண்ணி தான் இருக்குன்னு பகினி, வேற ஒன்றும் இல்லை. டைஜஷன்
அதுக்கு ஆக மொத்தம் மோர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது அப்படியே அப்படியே ஜலம் கொஞ்சம் நீர்க்க பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியது.
சாப்பிடலாம், ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிடலாம். அது நீங்க வந்து ரைஸா இல்லாம நல்லா உடச்சலா இருந்ததுன்னா நீங்க கிளாஸ்ல வச்சு சாப்பிடலாம்.
ஓகே, அஸ்து பகினி, தன்யவாதः.
அநேகமா டைம் எவ்வளவு நிமிஷம் சுபாஜி?
டைம் டைம் முடிய போகுதுங்க ஜியான், இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் இருக்கு.
சரி, வேற யாராவது ஏதோ ஒன்று கேட்கணுங்களா?
வேற யாருக்காவது டவுட் இருக்குங்களா? இல்ல டாக்டர் கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஜி இன்னைக்கு உங்களோட ஸ்பீச். எல்லா இன்ஃபர்மேஷன்
வ-
அருமையா இருந்தது, அருமையா இருந்தது இன்னைக்கு.
மத்தவங்க எங்களுக்கு
ரொம்ப thanks.
Thank you.
சேர்த்து வச்சு மாதிரி இருக்கு.
வணக்கம் டாக்டர். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு உரையை நிகழ்த்தி எல்லோரையும் நெறிப்படுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் டாக்டர். எங்களுக்கு வந்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க
எனக்கு இந்த இடுப்பு வலி, பேக் பெயின் வருது, அடிக்கடி வருது. என்னோட வயசு அறுபத்தஞ்சு ஆறுது.
சரிங்க.
சிம்பிளா ஜென்ரலா இப்போ அது எந்த மாதிரியான ஒரு சிம்பிள் பிராக்டிஸ் அல்லது பண்ணாக்க இந்த வலி ஓரளவுக்கு அஹ், கட்டுப்படுங்கிற ஒரு அறிவுரையை கொடுத்தீங்கன்னா உபயோகமா இருக்கும் டாக்டர்.
இப்ப வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேகமா சொல்லிடுறேன். அப்புறம் உங்களுக்கு சந்தேகம் இல்லை, என்னுடைய நம்பர் அந்த லிங்க் வந்தது இல்லையா, அந்த லிங்க்ல இருக்கிற நம்பர் என்னுடைய பர்சனல் நம்பர் தான். நீங்க எப்ப வேணாலும் கேளுங்க. இப்ப வந்து ஆஹ் கண்டிப்பா இடுப்பு வலி இருக்குன்னா ஒண்ணும் மலச்சிக்கல் இருக்கணும். மலச்சிக்கல் இருந்தா அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க. அடுத்தபடியா நம்மளுடைய இடுப்பெலும்புகள் பலவீனத்தினால் நம்மளுக்கு இடுப்பு வலி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது நம்மளுடைய ஜீரணத்தை சரியா வச்சுட்டு நம்மளுடைய இடுப்பை ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். ஸோ உளுந்தங்கஞ்சி, உளுந்து சேர்த்த உணவுகள், உளுந்து வடையானாலும் சரி எல்லாமே நம்ம சாப்பிடலாம். நம்மளுடைய ஜீரணம் நல்லா இருந்தா உளுந்து வடை கூட டெய்லி ஒண்ணு சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம எளிமையான பயிற்சிகள்னு பார்க்கும்போது நீங்க வஜ்ராசனம் போட்டு நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கன்னாலே உங்களுடைய இடுப்பு வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இதையெல்லாம் கடைப்பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு வாயு பதார்த்தங்களை தவிர்த்துருங்க, வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. நீங்க நிறைய விவசாயம் பண்ணிதான் உங்களுடைய இடுப்பு பலகீனமா இருக்குன்னா நீங்க மறுபடியும் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நான் வேற என்னெல்லாம் சாப்பிடலாங்கிறத சொல்றேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு பேச பேச நின்றுடக்கூடாது இல்லைங்களா? அதனாலதான் நான் இதோட நிறைவு பண்றேன். சரிங்களா? இது
ரொம்ப ரொம்ப நல்லது டாக்டர், நன்றி. நான் தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்றேன் டாக்டர். Thank you.
Ramraj. நம்ம இதோட நிறைவு பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ ஒன்று பேசணும், எப்ப எது கேட்கணும்னா நீங்க தாராளமா என்னோட பேசலாம். நீங்க எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு என்னுடைய பரிபூர்ணமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் நிறைவு பண்ணிக்கலாம் இல்லைங்களா சுபாஜி?
ஆமாங்க ஜி, நிறைவு பண்ணிக்கலாம் ஜி.
ம்.
ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
லோகா சமஸ்தா
Thank you, thank you doctor, thank you.
சர்வஜனே சுகினோ பவந்து. எல்லாருக்கும் நன்றிமா. ராம் ராம். வரும்.